நம்ம எத்தனையோ தீபங்கள் ஏற்றிருப்போம். ஆனால் இப்படி ஒரு தீபத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தென் மாவட்டங்களில் ஏற்றக்கூடிய சௌச்சாலய தீபம், அதாவது பாத்ரூமில் தீபம் ஏற்றுறது. எனக்குமே கொஞ்சம் ஆரம்பத்தில் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருந்தது. நான் மதுரையில் பிறந்தனால மதுரை, தேனி, திண்டுக்கல், பழனி இந்த மாதிரி ஏரியாலெலாம் இந்த சௌச்சாலய தீபம் சிறப்புடையதுன்னே சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்களுக்கும் இந்த சௌச்சாலய தீபத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, நம்ம வீடுகளில் இருந்து குடியிருப்பு பகுதியிலேருந்து அரை கிலோமீட்டர் தள்ளியாவது கழிவறை இருக்கணும், வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடாதுன்னும். காலப்போக்கில் அது மாறி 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 கொல்லைப்புறங்கள், அதாவது முன்கதவு பின்கதவுன்னு இருக்கும் இல்லையா, இந்த பின்கதவு வழியாக கொல்லைப்புறம்னு இருக்கும். உடல் நலம் சரியில்லாதவங்க பெரியவர்கள்லாம் அந்த பின்புறத்தை பயன்படுத்திக்கிட்டதாகவும் அந்த இடத்தை ரொம்பவுமே சுத்தமாக வைக்கணும். வீட்டை மட்டும் இல்லை, பூஜை அறையை மட்டும் இல்லை, நம்ம பயன்படுத்தக்கூடிய கழிவறைகளையுமே நல்லா சுத்தம் செய்து கார்த்திகை தீபத்தின் மூன்றாம் நாள் அன்னைக்கு இந்த சௌச்சாலய தீபம்னு ஏற்றணும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தேவியும் மகாலட்சுமி தேவியின் அக்கள் மூத்த தேவியும் இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று மாலை நேரங்களில் ஒவ்வொரு வீதி வீதியாகவும் ஒவ்வொரு வீடு வீடாகவும் தன் பிள்ளைகளை பார்க்க வருவதாகவும், தனக்கு எந்த இடம் பிடிக்கும், தனக்கு எந்த இடம் சரியாக இருக்கும் என்று ஒவ்வொரு வீட்டின் முன்கதவு வழியாக மகாலட்சுமி தேவியும் பின்கதவு வழியாக மூத்த தேவியும் வருவாங்கன்னு, யாருக்கு எந்த இடம் பிடிக்குதோ அவங்கவுங்க அந்தந்த இடத்தில் ராஜாங்கம் பண்ணுவாங்கன்னு சொல்லப்பட்ட கதை. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சௌச்சாலய தீபம்னா என்னன்னு. இந்த வழக்கம் உங்களுக்கு இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக இந்த யானை மனை எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டிருந்தீங்க. உருளி வைக்கக்கூடிய இந்த யானை, அதாவது விளக்கு தீபம் எரியுது இல்லையா, இதை இந்த வீடியோவில் டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் திருக்கார்த்திகை தீபத்துக்கு புது விளக்குகள்லாம் வாங்கியிருக்கீங்க, பழைய விளக்குகள்லாம் எத்தனை பேர் சுத்தம் பண்ணியிருக்கீங்க, உங்களோட வேலைகள் எல்லாமே எப்படி போயிட்டுருக்கு? நம்ம வீட்டை இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை என்றைக்குமே வீட்டை சுத்தமாக மகாலட்சுமி கடாட்சமாக மங்களகரமாக எத்தனை பேர் வச்சிட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அழகாக பிரம்ம முகூர்த்த பூஜையை கொஞ்சம் பொறுமையாக இப்படி தான் பண்ணேன். நன்றி, வணக்கம்.